அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம் தொழில் படிக்கிறேன். அதுக்காக நான் தேர்ந்தெடுத்த புக்கு இன்று முதல் வெற்றி. இது வந்துட்டு எழுத்தாளர்னா வேணுகோபால், பிகாம் எம்பிஏ அவர் இயற்றியிருக்காரு. இதில் வந்துட்டு வெற்றிக்கு தேவையான பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் எனக்கு இதில் பிடிச்சது என்னன்னா ஆஹ் வெற்றியின் தேவைகள் அப்படின்ற இது. ஓகே, அதை பற்றி தான் எனக்கு ரிவ்யூ பண்ண போகிறேன். இந்த வெற்றியின் தேவைகள், இவர் அப்ரஹாம் மால்க் மாஸ்கோ மா மாஸ்லோ அவரோட ஏன்னா கருத்தோட கருத்தின்படி மனிதனுக்கு ஒரு ஐந்து என்ன முக்கியமான தேவைகள் இருக்கு. என்னன்னா அடிப்படை தேவைகள், பாதுகாப்பு தேவைகள், அன்பு, கண்ணியம், முன்னேற்றம். இது வந்துட்டு இது ஐந்தையும் பூர்த்தி செய்யறதுக்காகவே மனிதன் வந்துட்டு உழைக்கிறான். ஒன்னொன்னு மனிதன் தனக்கு முத செஞ்சுக்கிட்டு தான் பிறர் குடும்பத்துக்கோ யாருக்கோ எல்லாருக்கும் செய்யணும். அப்ப முத தனக்கு முத செஞ்சுட்டு தான் குடும்பத்துக்கோ எல்லாம் செய்யணும். இப்போ இந்த இவர் வந்துட்டு ஆஹ் ஒவ்வொரு அந்த ஐந்து அடிப்படையும் ஒவ்வொன்றையும் விளக்கி கூறியிருக்காரு. அதை நான் இப்போ கொடுப்பேன். ஆஹ் அடிப்படை தேவை. அடிப்படை தேவை என்பது உடை, உணவு, வசிப்பிடம், ஆஹ் இதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தெரியும்ல, சாதாரண விஷயம். இதெல்லாம் வந்துட்டு ஆண்டின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறுபடுகிறது. ஸோ அதுக்கேற்ப வந்துட்டு நம்ம சரியா அமைச்சுக்கணுங்களா. அடுத்தது பாதுகாப்பு தேவை. பாதுகாப்பு தேவை வந்துட்டு ஆஹ் குடும்பத்தோட பாதுகாப்பு, ஆஹ் ஏன்னா வீட்டு பிள்ளைங்களோட பாதுகாப்பு. இதுக்கு முக்கியமாக இருக்கிறது வந்துட்டு காப்புறுதி திட்டம், இன்சூரன்ஸ். ஸோ அது இருக்கும்போது நம்ம மெடிக்கல் எப்போ வேணாலும் சரி பார்த்துக்கலாம். அண்ட் then ஏன்னா இது இது மூலியமா இன்சூரன்ஸ் ஏஜென்ட் ஆகுறது அது கூட ஒரு அற்புதமான தொழில் அப்படின்னு இங்க குறிப்பிட்டப்படுது. அதாவது எழுத்தாளர் நா வேணுகோபால் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்ததாக அன்பு. அன்பு வந்துட்டு மனிதனோட அழகை மட்டும் இல்லை, சரியா? மனிதன் வந்துட்டு அன்பு கூடயும் ஆராதிக்கிறாங்க. அன்புக்காக நிறைய பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் வந்துட்டு ஆஹ் அனாதை, அம்மா அப்பா இல்லாதவங்க அப்படிலாம் இருக்கும்போது அன்புக்காக நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அன்பு கிடை இட கிடைக்கிற இடத்துல தான் வந்துட்டு நிறைய பேர் நேரத்தை செலவிடுறாங்க. ஸோ இப்போ குடும்பத்துல வந்துட்டு அன்பு அன்புன்னு பார்த்தீங்கன்னா மனைவியோட, பெற்றோர், பிள்ளைகள், ஆஹ் பாட்டி தாத்தா, இந்த மாதிரி நிறைய அன்புகள் இருக்கு. ஸோ அன்பு வந்துட்டு அன்பு கிடைக்கிறதுக்காக மனிதன் பாடுபடுகிறான். ஆஹ் அடுத்து கண்ணியம். நம்ம வந்துட்டு ஆஹ் நம்மளை மற்றவங்க மதிக்கணும், ஆனா தவறான வழியில இல்லை. நம்ம வந்துட்டு நம்மளோட கண்ணியம் மக்கள் மத்தியில வெற்றி அடையும் போதுதான் நம்ம ஒரு என்ன ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கும்போது, ஆஹ் கண்ணியத்தோட இருக்கும் பொழுதுதான் மற்றவங்க நம்மளை மதிப்பாங்க. ஒன்னொன்னு நம்மளோட திறமைக்கும் புகழுக்கும் தான் முக்கியமான ஆஹ் என்ன பண்புகள் கிடைக்கணும். அது அப்புறம் மரியாதைகளும் கிடைக்கணும். அடுத்ததாக முன்னேற்றம். இந்த வெற்றியோட முன்னேற்றம் என்னன்னா, இந்த வெற்றியோட உச்சியில இருக்கிறவங்க வந்துட்டு எல்லா தேவைகளும் அவங்களால பூர்த்தி செஞ்சுக்க முடியும்.
எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சுலபமா களையக்கூடிய வழி அவங்களுக்கு தெரியும். ஆஹ் ஒரு பிரச்சனை வந்தா அதோட தலையில இன்னும் எக்ஸ்ட்ரா பிரச்சனை கொடுக்குற அளவுக்கு இவங்களால க ஆஹ் ஏன்னா அதுக்கு களைய முடியும். ஆஹ் இங்க வந்துட்டு எல்லோருக்கும் நல்ல காலம் உண்டுன்னு கூடியும் அவர் ஒரு ஒரு இடத்த பிரிச்சிருக்காரு. அதை என்ன சொல்றாங்க சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த செல்வம் மிகுந்த உலகில், அதாவது குறிப்பிட்ட குறிப்பிட்டு மலேசியால நிறைய பூமி செல்வம், ஆஹ் ஏன்னா ஆஹ் பிஜே தீமா இந்த மாதிரி நிறைய இருக்கும் பொழுது, ஆஹ் ஏன்னா ஆஹ் காலம் காட்டாற்று வெள்ளம், அது அது மாதிரிதான் காலம் யாருக்குமே காத்துக்கிட்டு இருக்காது. ஸோ ஆஹ் இந்த வெள்ளத்துல எதிர்நீச்சல் போட்டா நம்ம தோத்து தான் போவோமே தவிர அதுல வந்துட்டு நதியோட்டத்தின் படியே அது அதுக்கு களையிற வழி நம்ம தெரிஞ்சாதான் நமக்கு வெற்றியை நோக்கி போக முடியும் அப்படின்னு போட்டிருக்கு. காலம் வந்துட்டு எப்பவுமே நம்மளுக்கு புதிய புதிய வாய்ப்புகளை வழங்குது. அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளால ஒரு வெற்றியாளியாக ஆக முடியும். இதே தவறான வழிகள், இந்த சிகரெட்டு, தண்ணி அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தோம்னா நம்மளால வெற்றியை அந்த வெற்றி பாதைக்கு கூடிய நோக்க முடியாது. ஸோ வெற்றி நோக்கணும்னா முதல்ல நம்ம சரியான பாதையில போகணும். உடனே ஒரு லட்சியம் இருக்கா, அந்த லட்சியத்துக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் விட்டுக்கிட்டு ஆஹ் ரெண்டுக்குமே ஃபோக்கஸ் பண்ண முடியாம எழுந்து போகிறதை விட ஒரே ஃபோக்கஸ் மாடல்ல இருக்கணும். அதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஆஹ் இங்க சிந்தனை ஆஹ் தளத்துக்கும் இடம் கொடுத்துருக்காரு. என்னன்னா நம்மளோட நேரத்தை வந்துட்டு நல்ல முறையில் பயன்படுத்தினா அது நம்மளுக்கு கண்டிப்பாக உதவும். அதுக்கு முன்னாடி நம்மளோட டைம் டேபிள் இருக்கணும். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம், அப்படி செய்யும் போது நம்மளுக்கு வேலைகள் சுலபமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் புதிய பாடங்களை எப்போதுமே கற்றுக்கொண்டே இருக்கணும். நம்ம என்னதான் கல்வி கற்றிருந்தாலும் எப்போதுமே சின்னவங்களோ பெரியவங்களோ யாருன்னு பார்க்காம கல்வி கற்றுக்கணும். ஆஹ் நம்மளோட திறமை மீதும் நம்ம மீதும் முதல்ல நமக்கு நம்பிக்கை இருந்தால் எதுவுமே நடக்க முடியும். என்னோட குறிக்கோள் நான் அடைவேன் அப்படின்னு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கணும். ஆஹ் அடுத்ததாக செயல் திட்டம், பயிற்சி, பிற்சோக்கை பிற்சேர்க்கை, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆஹ் முன்னதாக குறிப்பிடப்பட்ட மாதிரி பொருளாதாரம், குடும்பம், கல்வி இப்படி போன்ற பல அடிப்படை தேவைகள் இருக்கு. ஆஹ் ஆனா உற்சாகமும் ஒரு மனிதனுக்கு இருக்கணும். உற்சாகம் வந்துட்டு நம்மளை சுத்தி உள்ள ஒரு வெளிச்சம் மாதிரி. ஆஹ் அது நம்ம நம்ம கிட்ட இருக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மளால சால்வ் சால்வ் பண்ண முடியும். நம்ம தனியாக இருக்கோம், ஆஹ் எது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அந்த வெளிச்சம் இல்லாம இருண்டு போனா ஒரு அது நீ வாழ்றதுக்கு அர்த்தம் இல்லை. ஏன்னா இருண்டு போன வாழ்க்கையில யாருக்குங்க வாழ பிடிக்கும்? எல்லாருக்கும் வெளிச்சமான வாழ்க்கையில தான் வாழ பிடிக்கும். ஸோ இருண்டு போன வாழ்க்கையில ஆஹ் வாழக்கூடாது, அதுக்கு உற்சாகமா இருக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு உற்சாகமா நம்ம மட்டும் உற்சாகமா இருந்தா போதாது, மத்தவங்களும் உற்சாகமா இருக்கணும். நம்ம ஒரு மடங்கு உற்சாகமா இருந்தா ஆஹ் நம்ம இருக்கிறத பார்த்துட்டு ஒன்னொருத்தங்க அதே ஒரு மடங்கு உற்சாகமா இருந்தா கூடியும் இந்த ஆஹ் இது இருக்கு பாத்தீங்களா, சோர்வே உற்சாகத்தோட எதிர்மறை சொல், சோர்வு விடவே விடாது. ஸோ நம்ம மட்டும் உற்சாகமா இருக்கிறத இருக்கிறதோட எல்லாத்தையும் உற்சாகமா வச்சுக்கணும், எல்லாரும் உற்சாகமா இருக்கணும். அப்பதான் இந்த சோர்வு அப்படின்ற வார்த்தைக்கு ஆஹ் மனித வாழ்க்கையில இடம் கிடைக்காது. ஆஹ் ஸோ நம்ம சுத்தி உள்ளவங்களும் சந்தோஷமா வச்சுக்கணும், நம்மளும் சந்தோஷமா இருக்கணும். அது ஏன்னா அது கண்டிப்பா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் இடுக்கண் வருகால் ந நகுக ஆஹ் அப்படின்று கூடியும் வள்ளுவர் உற்சாகத்தை பத்தி தான் பேசுறாரு. ஸோ ஏன்னா எத்தனையோ மலர்கள் வந்துட்டு தோட்டத்துல பூக்கலாம், ஆனா நம்மளோட உற்சாகத்துல இருக்கிற பூக்கும் மலர்கள் அது வந்துட்டு ஒரு ஒரு தனி கவிதை. அது வந்துட்டு அனுபவிச்சாதான் நம்மளுக்கு புரியும். ஸோ ஒரு காரியத்துல தொடங்கணும்னா உற்சாகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் அது இழந்து விடாம அதை இழந்துட்டா வெற்றி அதுக்கு வந்துட்டு வாய்ப்பே இல்லைங்க. ஸோ ஏன்னா மனிதர்கள் மனம் வந்துட்டு ஒரு மயான பூமி தெரியுமாங்க. ஆஹ் அதுல வந்துட்டு எத்தனை எத்தனை ஞாபகங்கள் எண்ணங்கள் இருக்கும் பொழுது பல பல நெகட்டிவ் தாட்ஸ் கூட வரும். ஸோ அதெல்லாத்தையும் கலந்து ஆஹ் ஏன்னா ஆஹ் நம்ம வந்துட்டு உற்சாகமா இருக்கணும். வாழ்க்கையோட இன்பத்தின் துன்ப வாழ்க்கையோட இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி, இது ரெண்டும் சமமாக கட் என்ன கருத முடியாத வரைக்கும் நீங்க ஆஹ் ஏன்னா ஏற்படும் துன்பங்களை வந்துட்டு உன்னால் தாங்கிக்கவே முடியாது. அப்படி அந்த ஒரு மன வலியாவே இருக்கும். ஒரு சின்ன துன்பம் நடந்தாலும் அதை வந்துட்டு உன்னால சலிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அது ஏன்னா ஒரு அப்படியே வலிச்சுக்கிட்டே இருக்கும்ல. ஸோ பிரான்ஸ் நாட்டுல வந்துட்டு ஏன்னா ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்துட்டு சின்ன வயசுலயே ஒரு சபதம் போட்டாரு. என்னன்னா அவர் பேர் ஹொசிமின். அவர் வந்துட்டு பிரான்ஸ் நாட்டு காலனித்து காலனித்துவ பிடியிலிருந்து வியட்நாமை விடுவிக்கிறதா. இதனால அவருக்கு நிறைய பிரச்சனை இது பண்ணாரு. தேசிய துரோகியானாரு. பல பல வெடிகுண்டுகளை கண்டுபிடிக்கும் போது சிறை சந்த சிறை தண்டனை கொடுத்தாங்க. பதிமூணு சிறை கிட்ட அவங்களை மாத்தி மாத்தி அஹ் கைவிலங்கோட சுத்தினாலும் அவருக்கு வயசாயிடுச்சு, நரைச்சி பல்லுலாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருந்தாலும் தன்னோட லட்சியத்துல போக்கஸ்டா இருந்தார். படிக்க முடியல அவர்னால, யூனிவர்சிட்டி வெளியாக்குனாங்க. தன்னோட லட்சியத்தை முடிக்கணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் போராடி இந்த லட்சியத்துல ஜெயிச்சாரு. ஸோ நம்மளுக்கு ஒரு லட்சியம் ஒன்று இருந்துச்சுன்னா அதுல நீங்க நேரா போங்க. எந்த ஒரு தடைகள் வந்தாலும் ஆஹ் நீங்க வந்துட்டு இப்போ சொந்தம் இப்ப நம்மளோட நம்ம மாணவர்களான வேலை படிக்கிறது, அதுதான் மெயினா ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனா மத்தது ஃபோக்கஸ் பண்ண பண்ண வேணாம் அப்படின்னு சொல்ல வரல. கோக்குரிக்குலமும் முக்கியம் தான், ஆனா இதுதான் ஃபுல்லா முக்கியம். கோக்குரிக்குலம் நீங்க சைட்ல வச்சுக்கிறது நல்லது. ஸோ இதுனால இங்க சிந்தனைக்கு உணவு இடம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒருத்தர் வந்துட்டு பார்வையற்ற ஒருவர் வந்துட்டு தன்னோட நண்பர் வீட்டுக்கு போறாரு. அவர் வந்துட்டு அந்த நண்பர் லைட்டு கொடுக்குறாரு, நீ கிளம்பும்போது என்ன பாய்ச்சிக்க முடியும். அப்ப இந்த கண் பார்வையற்ற சொல்றாரு, எனக்கு தான் இது யூஸே இல்லை, ஏன்னா எனக்கு எதை பார்த்தாலும் இருட்டாக தான் தெரியும் அப்படின்னு. பரவாயில்ல நீ இது வச்சுக்கோ, மின்னுக்கு போறவங்களுக்கு அது நீ அங்க வரேன்னு காட்டும் அப்படின்னு. அப்ப சரி இந்த கண் பார்வை அற்றவரை வந்துட்டு போறாருல லைட் அடிச்சுக்கிட்டு. அப்ப டார்ச் லைட் எடுத்துட்டு போகும்போது ஒரு காடிக்காரன் வந்து இந்த கண் பார்வையற்றவை இடிச்சுட்டான். அப்ப இந்த கண் பார்வையற்ற கேட்கிறேன், நான் தான் லைட் காட்டுறல, ஏன்னா நீயா வந்துட்டு இடிச்ச அப்படின்னு. அப்ப இந்த காடிக்காரர் சொல்றாரு, லைட்டு வச்சிருக்கீங்க ஆனா அதுல ஆன் பண்ணவே இல்லை, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. ஸோ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம அந்த நண்பர் ஒரு வேளை வந்துட்டு இவரை வேணும்னே அப்படி சேர்த்து ஏன்னா கேளிக்கையா சேர்த்து கொடுத்துருக்கலாம், இல்லை இவரு அது ஆன் பண்ணி தான் இல்லையான்னு பார்க்காம போயிருக்கலாம்.
இல்லை அந்த என்ன காடிக்காரர் பொய் சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுதான் இந்த கதையோட ரிவ்யூ. என்ன சொல்லிக்க விரும்புறேன்னா, நம்ம வெற்றி நம்மளுக்கு முக்கியம். ஸோ ஒரு கோ ஒரு லட்சியத்தை எடுத்துக்கோங்க, அந்த லட்சியத்தை நோக்கி ஓடுங்க. கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ் அதை வந்துட்டு உதவி செய்யும். முப்பது புத்தகங்களை வாசித்து அதை ரிவ்யூ பண்ணி அதுலேருந்து பல விஷயங்கள் கிடைத்த வாய்ப்பு இந்த போட்டியின் மூலியமா எனக்கு கிடைச்சிச்சு. இன்னும் பல புத்தகங்களை வாசிப்பேன், அதுலேருந்து படிப்பினை நான் எடுத்துக்குவேன். வாசிக்கிறத விட மாட்டேன் இறுதி வரைக்கும். அனைவருக்கும் நன்றி.